மிகவும் கடுமையான மழை பொழிவு தமிழ்நாட்டில் பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. எந்தெந்த மாவட்டங்கள் சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்களே, நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை ஒவ்வொரு நாளும் நீங்க பெற்றுக்கொள்ளுங்க. கடந்த சில நாட்களாக தென் மாவட்டத்தில் சில இடத்தில் மட்டும் கனமழை பெய்து வந்த நிலையில் இப்போ மாவட்டம் முழுவதுமாகவே கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக போகுது. இதுல வந்து கனமழையும் மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம். கிட்டத்தட்ட ஒரு பதினாலு சென்டிமீட்டர் பதினைந்து சென்டிமீட்டர் போல மழை வாய்ப்புகளும் மிக கடுமையாக இருக்கும். தென்காசி மாவட்டத்திற்கு உச்சகட்ட எச்சரிக்கை நம்ம கொடுத்திருக்கிறோம். தென்காசி மற்றும் திருநெல்வேலியிலிருந்து தென்காசி போற வழிகள் ஆலங்குளம், அம்பாசமுத்திரம், சேரன் மகாதேவி இது போன்ற பகுதிகளில் உச்சகட்ட எச்சரிக்கை நம்ம கொடுத்திருக்கிறோம். ஆகவே தென் மாவட்டத்தில் இருக்கிறவங்க, இந்த தாமிரபரணி கரையோர பகுதிகளில் இருக்கிறவங்க, அதே மாதிரி தென்காசி குற்றாலம் அருவிகள் போன்ற இடத்துல இருக்கிறவங்க எல்லாம் தயவு செய்து கொஞ்சம் உஷாராகவே இருந்துக்கோங்க. ஏன்னா ஏற்கனவே வெள்ளம் பாதித்த பகுதிகள் அப்படிங்கிறதுனால தான் இவ்வளோ நேரம் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோங்க. இல்லைன்னா நம்ம இதுதான் மொத மழை வந்து வரப்போகுதுன்னா இதை வந்து பெரிய மழையை நம்ம கண்டுக்கவே தேவை கிடையாது. இப்போதான் வடகிழக்கு பருவமழை ஆரம்பிச்சு மொத முதல்ல ஒரு மிக கனமழை வரப்போகுதுன்னா பெருசா இதை பொருட்படுத்த தேவையில்லை. ஆனா ஏற்கனவே ஒரு மழை பெய்து வெள்ளம் பாதித்த பகுதிகளில் ஒரு சாதாரண ஒரு கனமழை வந்தாலே நம்ம ரொம்ப எச்சரிக்கையாகவே நம்ம இருக்கணும். ஏன்னா ஏரிகள் குளங்கள்லாம் ஏற்கனவே அந்த பகுதிகளில் நூறு சதவீதம் நிரம்பி இருக்கும். மறுபடியும் அந்த இடத்துல போய் ஒரு மிக கனமழைன்னு சொல்லி பதிவாகும் போது ரொம்பவே எச்சரிக்கையாக தான் நம்ம இருந்தாகணும். ஆகவே தென்காசி மற்றும் திருநெல்வேலி, தூத்துக்குடி போன்ற மாவட்டங்கள் தயவு செய்து உஷாராக இருங்க. அதோடு இந்த மூன்று மாவட்டங்கள் மட்டும் இல்ல, ராமநாதபுரம் மற்றும் நாகப்பட்டினம் மாவட்டங்களிலும் கனமழையானது புரட்டி போடும். ஆகவே ஒரு ஐந்து மாவட்டங்கள் மிக முக்கியமா நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோங்க. தமிழ்நாடு முழுவதுமாக எத்தனையோ மாவட்டங்கள் இருந்தாலும் இந்த அஞ்சு மாவட்டங்கள் மிக மிக முக்கியமானதாக நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். நாகை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் தென்காசி. இந்த ஐந்து மாவட்டங்கள் மிக முக்கியமான மாவட்டங்கள். அதுல மிக மிக முக்கியமாக தென்காசி மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்கள் ரொம்ப ரொம்ப தீவிரமான மழை இருக்கும். அதனால தென் மாவட்டங்களுக்கு மழை வாய்ப்புகள் நிறைய இடங்கள்ல காத்திருக்கு. இந்த அஞ்சு மாவட்டம் தான் சொல்றோம். அப்போ மற்ற மாவட்டங்கள்ல மழை இருக்காது போல நினைச்சிடாதீங்க. கொஞ்சம் பொறுமையா இருங்க. வானிலை அறிக்கையை கடைசி வரைக்கும் கேளுங்க. மொத்த மாவட்டத்தின் பத்தியும் நம்ம பார்க்க போறோம். இன்னமும் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா போய் உடனடியாக அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை போய் கிளிக் பண்ணுங்க, லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நண்பர்கள் உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்தி ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளட்டும். இப்போ முதலாவது நம்ம பார்க்க போறது வட தமிழக கடலோர மாவட்டங்கள். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் அநேக இடங்களில் பரவலாக நமக்கு மழை பொழிய வாய்ப்புகள் இருக்கு. மிதமான மழை தான். இங்கே வந்து சென்னை பொறுத்த வரைக்கும் கண்டுக்கவே தேவையில்லைங்க. ஏன்னா சென்னை வந்து ரொம்ப ரொம்ப சேஃப் சோன்ல இருக்கு. கேடிசிசி பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஆபத்து கிடையவே கிடையாது. அதே மாதிரி கடலூர், விழுப்புரம் மாவட்டங்கள் லேசான மழை, சாரல் மழை, மிதமான மழை தான் இருக்கும். பெரிதளவுல பாதிப்பு கிடையாது. நிறைய வானம் மேகமூட்டமா இருக்கும், பெரிதளவுல பாதிப்பு எதுவும் இல்லை. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி போன்ற மாவட்டங்களில் பெரும்பாலும் வானம் மேகமூட்டமும் அவ்வப்போது சாரல் மழையும் மிதமான மழை மட்டும்தான் இருக்குமே தவிர ஒரு வெள்ள பாதிப்புகள் அல்லது மிக கனமழை, கனமழை கூட வாய்ப்பு குறைவாக இருக்கு. மிதமான மழை மட்டும்தான் வட தமிழக கடலோர மாவட்டத்துல பதிவாகும். நல்லா கேட்டுக்கோங்க, தெளிவா கேட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கமெண்ட்ல வந்து சென்னையில பெருசா ஒன்றும் மழையே வரல, சும்மா லைட்டாக தான் சாரல் மழை தான் வந்துச்சுலாம் நீங்க சொல்லக்கூடாது. நம்மளும் அதான் சொல்லியிருக்கிறோம், சாரல் மழை மட்டும்தான் வரும்னு சொல்லியிருக்கிறோம். அதே மாதிரி மிதமான மழை மட்டும்தான் பெய்யும்னு சொல்லியிருக்கிறோம். அதனால எப்படிப்பட்ட ஒரு மழை வருகிறதுங்கிறத தொடர்ந்து அறிவிப்புகளை நீங்க தொடர்ந்து கேட்டு தெரிந்து கொள்ளுங்க. அடுத்தபடியா டெல்டா மாவட்டங்கள். டெல்டாவில் வந்து இரண்டு முக்கிய மாவட்டங்கள், நாகப்பட்டினம் மற்றும் புதுக்கோட்டை. இந்த ரெண்டு பகுதிகளும் பரவலாக கனமழை சற்று வலுவாக பதிவாகும். அதே மாதிரி திருவாரூர் மாவட்டத்திலும் கனமழை பொறுத்த வரைக்கும் சற்று வலுவாக பதிவாக வாய்ப்பு. நாகை, திருவாரூர், புதுக்கோட்டை இந்த மூன்று மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை சற்று வலுவாக பதிவாகும், தீவிரமாக இருக்கும். மற்றபடி மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர், தஞ்சாவூர், திருச்சி போன்ற மாவட்டங்களில் பரவலாக மிதமான மழை மட்டும், சாரல் மழை மற்றும் மிதமான மழையாக இந்த பகுதிகளில் எதிர்பாருங்க. சரிங்க, வட தமிழக கடலோர மாவட்டங்கள் சொல்லிட்டோம், டெல்டா மாவட்டங்கள் பார்த்தாச்சு. அடுத்ததா தென் மாவட்டங்கள், மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை இந்த நான்கு மாவட்டத்திலும் மிதமான மழைக்கு வாய்ப்பு. இந்த நான்கு மாவட்டத்துல கனமழை எங்க இருக்குன்னா அந்த திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி, கொடைக்கானல் பகுதிகளில் கனமழை வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி விருதுநகர் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள் அங்கேயும் நமக்கு வந்து ஹெவி ரெயின்ஃபால் சான்சஸ், கனமழைக்கான வாய்ப்புகள். தொடர்ந்து விருதுநகர் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி, ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம் போன்ற பகுதிகளில் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல மழை தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்க முடியும். அடுத்தபடியாக இந்த விருதுநகர் மாவட்டத்தை முடித்த கையோட நமக்கு சிவகங்கை மாவட்டத்திலும் பரவலாக மிதமான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகக்கூடும். ஆகவே தென் மாவட்டங்கள்ல மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கையில பெரும்பாலும் மிதமான மழையும், பகுதியாக மட்டும் இங்க வந்து கனமழையாக நமக்கு வந்து பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தபடியா நம்ம பார்க்க போறது ராமநாதபுரம் மாவட்டம். ராமநாதபுரம் மாவட்டத்துல வந்து பகுதியாக சில இடங்கள்ல வந்து கனமழை இருக்கும். இதுல மிக கனமழை எங்கெல்லாம் இருக்கும் அப்படின்னா இந்த ராமேஸ்வரம் மண்டபம், ராமேஸ்வரம் மண்டபம் பகுதிகளில் கனமுதல் மிக கனமழையும், மற்ற இடங்கள்ல கனமழை மட்டும் எதிர்பார்த்தால் போதுமானது. அதே மாதிரி தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய கடலோரம் மற்றும் கடல் ஒட்டிய பகுதிகளில் கனமுதல் மிக கனமழையும், அதே மாதிரி திருநெல்வேலி மாவட்டங்கள், திருநெல்வேலி மாவட்டத்தில் பெரும்பாலும் கனமழையா இருக்கும். அந்த திருநெல்வேலியினுடைய மேற்கு பகுதிகள், அந்த தென்காசி போற வழிகளில் மட்டும் மிக கனமழை இப்போ சொல்லியிருந்தோம் இல்லையா, அதனால கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. தென்காசி மாவட்டங்கள் முழுவதுமாகவே மிக கனமழை எச்சரிக்கை. தென்காசி மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் பலத்த மழை கொட்டி தீர்க்க வாய்ப்புகள் இருக்கு. அதனாலதான் அந்த அருவிகள் பக்கம்லாம் போகாதீங்கிற எச்சரிக்கையை நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதனால புத்தாண்டு அன்று அருவிகளில் குளிக்க போறாங்கன்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட்ல எல்லாம் போட்டிருந்தீங்க. அந்த பக்கம் போகாதீங்க. தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி இந்த மூன்று பக்கமும் போயிடாதீங்க. அதுக்கப்புறம் நீங்க மழையில தான் நனைஞ்சிட்டு திரும்பி வரணும். ரொம்ப ரொம்ப ஒரு சிவியர் ரெயின்ஃபால் அங்க வந்து நமக்கு பார்க்கப்படுது. குறிப்பா தென்காசியில, திருநெல்வேலி, தூத்துக்குடியில விட்டு விட்டு கனமழை தொடர்ந்து பதிவாகிட்டே இருக்கும். கன்னியாகுமரி ஆபத்து இருக்கான்னா கன்னியாகுமரி பெருசா ஆபத்துகள் கிடையாது. மிதமான மழை மட்டும் கன்னியாகுமரியில இருக்கும். பெரிதளவுகள் பாதிப்புகள் ஏற்படுற மாதிரி மழை எதுவும் கன்னியாகுமரியில நம்மளால பார்க்க முடியல. கன்னியாகுமரி பொறுத்தவரை மிதமான மழை மட்டும் தொடரும். பெரும்பாலும் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். விட்டு விட்டு மழை பதிவாக வாய்ப்பு இருக்கு. இதுதான் தற்போதைய வானிலை நிலவரம் தமிழ்நாட்டில்.
உள் மாவட்டங்கள் பிரச்சனையே இல்லைங்க. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி எல்லாமே நமக்கு பனிப்பொழிவு தான். அப்படியே நமக்கு மழை வந்தாலும் பகுதியாக பகுதியாக அந்த மிதமான மழை அப்படிங்கிறது பதிவாகும். மாவட்டம் முழுவதும் பலத்த மழை வெளுத்து வாங்காது உள் மாவட்டத்துல. உள் மாவட்டங்கள் நமக்கு பிரச்சனையே இல்லை, பனிப்பொழிவு மட்டுமே ரொம்ப அதிகமா இருக்கும். நம்ம வந்து வெள்ளப்பெருக்கு மற்றும் மிக கனமழை அப்படிங்கிறதெல்லாம் பெருசா எதுவுமே இல்லைங்க. அப்படியே நமக்கு வந்து உள் மாவட்டங்கள்ல வந்து மழை வந்தாலுமே அது மிதமான மழையாக தான் அதிகபட்சம் வந்து பதிவாக போகுது. மேற்கு தொடர்ச்சியில நீலகிரி மாவட்டங்கள் பிரச்சனை இல்லை, ரொம்ப சேஃப் ஜோன்ல இருக்கிறாங்க. நீலகிரி மாவட்டங்கள் நீங்க ரொம்ப சேஃபா இருக்கீங்க, உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லை. ஆனா கோயம்புத்தூர் மாவட்டத்துல வந்து தெற்கு பகுதி வால்பாறை, சோலையாறு, சின்ன கல்லாறுல கொஞ்சம் ஹெவி ரெயின் மட்டும் எதிர்பார்க்கலாம். மற்றபடி நமக்கு கோயம்புத்தூர் வடக்கு பகுதிகளில் பரவலாக விட்டு விட்டு நமக்கு மழை பொழிவு உறுதியாக இருக்கு. கோயம்புத்தூர் வடக்கு பகுதிகளில் இடைவெளி விட்டு அவ்வப்போது பரவலாக மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்கலாம். தொடர்ந்து தேனி மற்றும் தென்காசி மாவட்டங்கள், தேனி மற்றும் தென்காசி மாவட்டங்களில் மழை வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. தேனி தென்காசி எடுத்துட்டோம்னா அதை தென்காசி மாவட்டங்கள் ஏற்கனவே உங்களுக்கு க மிக கனமழை எச்சரிக்கை நம்ம கொடுத்துட்டோம். தேனி மாவட்டங்களில் விட்டு விட்டு பரவலாக மிதமானது முதல் கனமழையும், கன்னியாகுமரி மாவட்டத்தில் பரவலாக மிதமான மழையும் தொடர்ந்து எதிர்பார்க்கலாம். இதுதான் தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்த வானிலை அறிவிப்புகள். ஆகவே கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. நம்ம தேதிகள் சொல்லியிருக்கிறோம், அறிவிப்புகள் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். அறிவித்த தேதிகளில் கண்டிப்பாக கனமழை வரும். நீங்க எல்லாருமே சொல்லதான் போறீங்க மழை பொழிவு பதிவாகி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. கொடுத்த தேதியிலிருந்து நீங்க ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். இன்றைக்கு இரவுல இருந்தே நமக்கு நிறைய இடங்கள்ல மழை பொழிய வாய்ப்புகள் இருக்கு. கடலூர், விழுப்புரம் போன்ற வட தமிழக கடலோர மாவட்டங்களிலும் விட்டு விட்டு பரவலாக மிதமான மழையானது தொடர்ந்து நீடிக்கும். டெல்டா மாவட்டங்களில் பலத்த மழை எச்சரிக்கை கண்டிப்பாக உண்டு நண்பர்களே. லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல ப்ராடக்ட்ஸ் நிறைய உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணியிருக்கிறோம். ப்ராடக்ட்ஸ் வேணும் அப்படின்னா நீங்க வாங்கி கொள்ளலாம். அதே மாதிரி மெம்பர்ஷிப்பாக ஜாயின் பண்றவங்க கொஞ்சம் சீக்கிரமா ஜாயின் பண்ணீங்கன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு மழை பொழிவுன தகவல் இன்னும் நமக்கு துல்லியமாக உங்களுக்கு கிடைக்கும். சூப்பர் சேட்ல சேட் பண்றவங்களும் நீங்க வந்து மறக்காம வந்து சேட் பண்ணி தெரியப்படுத்தலாம். உங்களுடைய கமெண்ட்ஸுமே ஹைலைட்டாக தெரிய வரும்.